ஜாதிவாரி கணக்கெடுப்பு பல்டி அடித்த கமண்டல கோஷ்டி. நாங்க அதை எப்பவுமே எதிர்க்கலையே, இன்னும் எவ்வளவுதான் அடிப்பாங்களோ. RSS பல்டியால் திருகு வழியில் நரேந்திரா. இதுல யாரும் அரசியல் லாபம் அடைய பார்க்க கூடாது, கதரும் RSS. அதை சொல்ல நீ யார்? எகிரும் இந்தியா கூட்டணி. ராகுல் விரித்த வலையில் வசமாக விழுந்த RSS. இந்த செய்தி குறித்து இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம். தோழர்களே, Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, என்னதான் ஹிந்துக்களுக்கு நாங்க தான் நண்பர்கள், நாங்க தான் பாதுகாவலர்கள், நாங்க இல்லைன்னா ஹிந்துக்கள் அனாதை ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் RSSும் என்னதான் வந்துட்டு ஹிந்துக்களுக்கு ஆதரவாக தங்களை காட்டிக்கொண்டாலும் அவர்கள் என்னைக்குமே பசுத்தோல் போர்த்திய புலியாக தான் பெரும்பான்மையான இந்துக்களுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து இந்து மதத்தில் பெரியதளவு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஓபிசி, பழங்குடி மற்றும் ஒடுக்கப்பட்டவர்கள் இவர்களுடைய நலனுக்காகவும் இவர்களுடைய வேலை வாய்ப்புக்கும் இவருடைய கல்விக்கும் மிகப்பெரிய முட்டுக்கட்டையாகவும் அதற்கு எதிராக இருந்ததுதான் பாஜக RSS கோஷ்டி. ஏற்கனவே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விதத்துல வந்து சட்டப்பூர்வமா போராட்டங்களை பண்ணி பார்த்தாரு. ஆனா அதுக்கெல்லாம் இவர்கள் வந்துட்டு ஏகப்பட்ட முட்டுக்கட்டைகளை வந்துட்டு அன்னைக்கே போட்டாங்க. அதுக்கு அப்புறமேட்டு மண்டல் கமிஷன், VP Singh காலத்துல மண்டல் கமிஷன் அமைக்கப்பட்டு ஓபிசி மக்களுக்கு சேர வேண்டிய நியாயமான வேலை வாய்ப்பு, கல்வி போன்றதுல அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை வந்துட்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டல் கமிஷன் பரிந்துரை செஞ்சப்ப மண்டலா கமண்டலமா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த கமண்டல தூக்கிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா மண்டல் கமிஷனை எதிர்த்து அன்னைக்கு இருந்த VP Singh ஆட்சி வந்துட்டு கலைச்சு விட்டு ஓபிசி மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சு இந்து மதத்துல சிறுபான்மையா இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு மட்டுமே இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய உயர் பதவிகள் கிடைக்கணும், அவாக்கள் மட்டுமே இந்த உயர் பதவிகளை இருக்கணும் அப்படின்றதுக்காகவே மிக நுணுக்கமாக இந்த வேலைகளை செஞ்சு முடிச்சாங்க. அதையெல்லாம் மறைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா பாபர் மஸ்ஜித்தை இடிச்சும் தள்ளினாங்க. இந்த வேலைகள் எல்லாம் bjpயும் RSSும் ரொம்ப நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செஞ்சு முடிச்சு காட்டினாங்க. VP Singh ஆட்சியை கலைச்சாங்க. இப்பொழுது ராகுல் காந்தி அவர்கள் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கிய போது இந்து மதத்துல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த ஓபிசிகள் மற்றும் ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களுக்கு அவர்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்க இடஒதுக்கீடு முழுசாக பயன்பெறவில்லை. அவர்களுடைய இடஒதுக்கீடும் வேலை வாய்ப்பும் கல்வியும் குறிப்பிட்ட பார்ப்பன சமூகத்தாலையும் ஆதிக்க ஜாதிகளாலையும் சுரண்டப்படுகிறது. அதனால இதை எப்படியா தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்தியா முழுக்கவுமே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க அது மூலியமா எல்லா மக்களுக்கும் கல்வியும் வேலை வாய்ப்பும் சமமாக கிடைத்தே ஆக வேண்டும். அதற்கு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு ரொம்ப முக்கியம். அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் ஓபிசி மக்களுடைய கல்வியும் வேலை வாய்ப்பு பாதுகாக்கப்படும் சொல்லிட்டு தொடர்ந்து தன்னுடைய பிரச்சாரத்துல வந்து முன் வச்சாரு. இவர் இந்த பிரச்சாரத்தை தொடங்கும் போதே பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சங்கி கோஷ்டிங்க இந்த கடவுளின் அவதாரம், அதாவது இந்த பயாலஜிக்கலா பிறக்காத இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு ஜால்ரா தட்டுகின்ற அந்த சங்கி பயலுக்கு என்ன சொன்னாங்கனாக்கா, யோ என்ன இந்த காலத்துல போய் ஜாதியும் மதத்தையும் தூக்கிட்டு வந்து பேச, அது இவனுங்க சொன்னானுங்க. இந்த சங்கி பயலுக இந்த காலத்துக்கு போய் ஜாதியும் மதத்தையும் தூக்கிட்டு வந்து பேசுறீங்களே அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒரு விஷயம் என்னன்னாக்கா, என்னைக்கு இந்த நரேந்திரா இந்திய ஒன்றியத்தின் பிரதமரானாரோ அன்னைக்குதான் மக்களுக்குள்ள இந்த ஜாதி வெறுப்பும் மத வெறுப்பும் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஏற்கனவே குறைந்த அளவு இருக்கதான் செஞ்சது. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருடைய ஆட்சி காலத்துல அது வேகமாக பெட்ரோல் ஊற்றிய நெருப்பாக எரிய ஆரம்பிச்சிருக்குது. அது வெளிப்படையா தெரியுது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா வட மாநிலங்கள்ல ஒவ்வொரு ஜாதியினருக்குள்ளேயும் மோதல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அது இன ரீதியாகட்டும் மொழி ரீதியாகட்டும் எல்லா விதத்திலும் ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது ஏகப்பட்ட வன்முறை தாக்குதல்கள் நடக்குது. இதை bjp ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஒடுக்கப்பட்ட மனிதர்கள் மேல ஏகப்பட்ட வன்முறைகள் நடக்குது, தாக்குதல்கள் நடக்குது. அதையெல்லாம் இந்த நரேந்திராவின் கால்களை நக்கி பிழைக்கக்கூடிய வட இந்திய ஊடகங்கள் இதையெல்லாம் செய்தியாகாமலே மிக நுணுக்கமாக அந்த வேலைகளை பார்த்து அதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாங்க. அந்த செய்திகள் வந்துட்டு விவாதத்துல வரல. ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு இருக்க சோசியல் மீடியா காலத்துல அந்த செய்திகள் ஒவ்வொன்றா வெளியே வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாமலே இவங்க திணறினாங்க. இந்த மாதிரி சூழல்ல இவர்கள் வந்து சொல்றாங்க, இப்ப வந்து போய் ஜாதியும் மதத்தையும் பாக்குறேன்னு சொல்லிட்டு இந்த மதவெறி கும்பலும் இந்த ஜாதி வெறி கும்பலும் ராகுல் காந்தி மேல போலியான ஒரு விமர்சனத்தை வைத்து ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு இந்த நாடு இந்துக்களை ஜாதியாக பிரிக்க பார்க்கிறாரு, மதமாக இந்த நாட்டை பிரிக்க அப்படின்லாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட கட்டுக்கதைகளை ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன கருத்தின் மீது திரித்து வெளியிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழல்லே ராகுல் காந்தி அவர்கள் கொஞ்சம் கூட இவர்கள் வைக்கிற விமர்சனத்தை கண்டுகொள்ளாம இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பினுடைய முக்கியத்துவம் என்ன, அதனால இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படாததால ஓபிசி மக்களுடைய வேலைவாய்ப்பு எப்படியெல்லாம் பறி போகுது, கல்வி எப்படியெல்லாம் பறி போகுது, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்குமே இந்த இடஒதுக்கீடு வந்து சரியாக ஓரளவு இருந்தாலும் அதுலேயும் கூட எப்படியெல்லாம் பார்ப்பனர் சமூகம் வந்துட்டு குறிப்பிட்ட அந்த ஆதிக்க ஜாதி சமூகமான பார்ப்பன சமூகம் எப்படியெல்லாம் வந்துட்டு ஒன்றிய அரசினுடைய உயர் பதவிகளில் உக்காந்துக்கிட்டு மற்ற இந்துக்களை வந்துட்டு ஒடுக்குறாங்க இந்த வேலை வாய்ப்புல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்த தொடர்ந்து அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. இந்த பிரச்சாரத்தின் மூலமாக மிகப்பெரிய தாக்கம் உருவாச்சு எல்லா மாநிலங்களிலும், குறிப்பா ஹிந்தி பெல்ட் மாநிலங்கள்ல இதனுடைய தாக்கம் வந்துட்டு அதிகமானதுனால எல்லாருமே வந்துட்டு ஜாதிவாரி இன ஒதுக்கீடு பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அதனாலே இந்த 2024 தேர்தலில் 400 இடங்களுக்கு மேல வெற்றி பெறும்னு சொன்ன ஒன்றிய பிரதமர் நரேந்திராவின் கனவு இதுல மண்ணோட மண்ணா போனது மட்டும் இல்லாம ஓபிசி இந்துக்கள் முழித்து கொண்டதுனால இந்த நரேந்திராவினுடைய சூழ்ச்சி வந்துட்டு பலிக்கல, இந்த பாஜகவின் சூழ்ச்சி வந்து பலிக்கல. கடைசியில பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு ஒரு மைனாரிட்டி அரசாங்கத்தை நடத்தக்கூடிய ஒரு கேடுகெட்ட இழிநிலையில இருந்துகிட்டு தடுமாறிட்டு இருக்குது, இருதலை கொல்லி இரும்பா புலம்பிட்டு இருக்கிறதா இந்த நரேந்திர அரசு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான், இந்த சூழ்நிலையில தான் RSS அமைப்பினுடைய முக்கிய கூட்டம் வந்துட்டு கேரள மாநிலம் பாலக்காட்டுல ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடைபெற்றது. அந்த கூட்டத்துல பேசின RSS அமைப்பினுடைய தலைவர் மோகன் பகவத் வந்துட்டு, நாங்க இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரானவர்கள் இல்லை, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்துட்டு நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சாங்க. ஏற்கனவே இவர்கள் தான் ஓபிசி மக்களுக்கு வந்துட்டு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மண்டல் கமிஷன் கொடுத்த பரிந்துரையை எதிர்த்து விபி சிங் ஆட்சியை கவிழ்த்தாங்க. இன்னைக்கு அவர்களே எல்லா இந்துக்களுக்கும் வந்துட்டு சமமா நடத்தப்படணும், அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கல்வி எல்லாம் சமமா கொடுக்கப்படணும், அதுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இடஒதுக்கீடு முறையை அமல்படுத்தணும், இதுக்கு வந்துட்டு யாரும் அரசியல் லாபம் தேடக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி விரித்த வலையில வேற வழியே இல்லாம இப்பொழுது RSS விழுந்துருச்சு. ஆனா ராகுல் காந்தி இந்த விஷயத்தை பேசும்போது ராகுல் காந்தி மீது ஏகப்பட்ட விமர்சனத்தை வைத்த பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திராவின் அடிவருடிகளும் இப்பொழுது என்ன பேசணும்னு தெரியாம வாயை பொத்திக்கிட்டு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்துனாப்புல இருந்துட்டு இருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் இந்த பிரச்சாரத்தை தொடங்கும் போது சங்கிகள் வந்துட்டு எந்த அளவுக்கு எள்ளி நகையாடினாலுமே ராகுல் காந்தி அவர்கள் இதையெல்லாம் கண்டு கொள்ளாம தன்னுடைய பிரச்சாரத்தை முன்வைத்ததன் விளைவாக தான் RSS இன்னைக்கு இந்த விஷயத்துக்கு வந்து படிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நாங்களும் ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பணிந்து வந்திருக்குது, அடிபணிஞ்சிருக்குது. ராகுல் காந்தியோட கோரிக்கையின் முன் இப்பொழுது வேற வழி இல்லாம தங்கள் அமைப்பின் அரசியல் எதிர்காலம் காணாமல் போயிடும். இந்துக்கள், அதுவும் குறிப்பா ஓபிசி இந்துக்கள் தான் தங்களுடைய பலம். இந்த இந்துக்கள் வந்துட்டு தங்களை விட்டு பிரிந்து போயிட்டாக்கா தங்களுடைய அஜெண்டாவை வந்துட்டு கண்டிப்பாக செயல்படுத்த முடியாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கானுங்க RSS group. அது மட்டும் இல்லாம இவனுங்களை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் அப்படின்னு சொன்னாலே அது வந்து குறிப்பிட்டு சனாதனிகளாகிய பார்ப்பனர்கள் மட்டும்தான் இந்துக்கள், மற்றவர்கள் எல்லாமே ஒவ்வொரு ஜாதியாக தான் பிரித்து வைத்துக் கொண்டு இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதான் இந்த இந்துக்கள்னு சொல்லக்கூடிய இந்த சனாதன பார்ப்பனர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுனாக்கா, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுனா தான் இந்த RSS அமைப்புல இருக்கக்கூடிய சித்பவ, ஏன்னா RSS அமைப்பே பார்த்தீங்கன்னாக்கா சித்பவ பார்ப்பனர்களால கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இன்னைக்கு வரைக்குமே இந்த RSS தலைவராக யார் இருக்க முடியும்னாக்கா சித்பவன் பார்ப்பனர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அர்ஜுன் சம்பத்துக்கும் எனக்கும் கூட இதுல ஒரு ஆர்குமெண்ட் போச்சு ஒரு பிரஸ் மீட்ல. இந்த மோகன் பகவத் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, இந்த பகவத் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சித்பவ பார்ப்பனர்களை குறிக்கக்கூடிய ஒரு சர்நேம். அப்படி இருக்கும்போது இதுல மோகன் பகவத்துடைய அந்த எப்பொழுதும் எந்த தலைவர்களுக்கும் நான் ஜாதி பேரை சொல்றது இல்லை, ஆனாலும் இதுல மோகன் பகவத் போன்றவர்களுடைய பேர்ல அந்த ஜாதி பேரை அந்த சர்நேமை சொல்றதுக்கு முக்கியமான காரணம், இன்னைக்கு மோகன்னு சொன்னா தமிழ்நாட்டுல பல பேருக்கு RSS தலைவர் மோகன் சொன்னா இங்கே சில மோகன்கள் RSSல இருப்பானுங்க. அதனால தான் வந்துட்டு மோகன் பகவத்னு தெளிவாகவே சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. அந்த மோகன் பகவத் அப்படின்ற பகவத்ன்றது சித்பவன் பார்ப்பனர்களை மட்டுமே குறிக்கக்கூடிய ஒரு சர்நேம் அப்படின்றத இது பண்ணிக்கணும். அதனால பாத்தீங்கன்னா இந்த RSS அமைப்பு சித்பவன் பார்ப்பனர்களா உருவாக்கப்பட்டு பார்ப்பன அதாவது வந்துட்டு ஒட்டுமொத்தமா இந்தியாவுல ஒவ்வொரு மாநிலத்திலும் ஊடுருவி இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை பாதுகாப்பதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இதுலயும் வேடிக்கை என்னன்னாக்கா இந்த RSS அமைப்புடைய தலைவராக நம்மளுடைய காரைக்குடியில இருக்க H. ராஜா கண்டிப்பா ஆக முடியாது. எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எந்த பார்ப்பனர்களும் இந்த RSS அமைப்புல வந்துட்டு தலைவராக முடியாது. ஏன் ஆதிசங்கரனால் நியமிக்கப்பட்ட 4 சங்கர மடாதிபதிகள் இருக்கானுங்களே, அந்த மடாதிபதிகளை நினைத்தாலுமே இந்த RSS அமைப்புல தலைவராக முடியாது. சித்பவ பார்ப்பனர்கள் மட்டுமே தலைவராக முடியும். நம்மளுடைய அர்ஜுன் சம்பத் அடிக்கடி தன்னை வந்துட்டு மாறுதட்டி சொல்றாரு இல்லைங்களா, நான் ஒரு ஸ்வயம் சேவக் அப்படின்ட்டு. அந்த சுயம் சேவக் அர்ஜுன் சம்பத் கூட இதுக்கு என்னதான் நாய்க்கு கத்திட்டு இருந்தாலும் அந்த சித்பவன் பார்ப்பனர் இருக்கக்கூடிய தலைமைக்கு வந்துட்டு இவர் போகவும் முடியாது, மோகன் பகவத் இருக்கிற இடத்துக்கு தலைவராகவும் ஆக முடியாது. அதோட முக்கியம் எச் ராஜாவும் அதுக்கு ஆக முடியாது, KT ராகவனும் ஆக முடியாது, எவனுமே ஆக முடியாது. சித்பவன் பார்ப்பனர் தான் ஆவாங்க. அதுலயும் அர்ஜுன் சம்பத்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு நாய் மாதிரி நின்று காவல் காக்கிற வேலையை தான் பண்ணிட்டு இருக்கணும். இப்படிப்பட்ட சூழல்ல தான் இவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை முன்னெடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. இதுலயே ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னாக்கா, அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாருமே சொல்றது, பாரதிய ஜனதா கட்சி நரேந்திராவும் ராகுல் காந்தி அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசும்போது எப்படி எள்ளி நகையாடினாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து கேள்வி கேட்பதோடு இன்னைக்கு அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியே தீரணும்னு சொல்லக்கூடிய திரு நிதிஷ்குமார் அவர்களுடைய ஆதரவோடு தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆகணும் நாடு புறான்னு சொல்லக்கூடிய நிதிஷ்குமாரனுடைய ஆதரவோடு தான் இன்னைக்கு நரேந்திரா மீண்டும் ஆட்சி அமைச்சு வச்சிருக்கிறாரு. அதுலயே நரேந்திராவுடைய தலை தொங்கி போச்சுன்னு தான் சொல்லணும். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போது இருக்க சூழல்ல வேற வழியே இல்லாம இன்னைக்கு RSS வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆதரிச்சாலும் இதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய சூழல் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு, ஏன்னா இப்ப ஆட்சியில் அவங்க தான் இருக்காங்க, இதுல என்ன நடவடிக்கை எடுக்கிறதுன்னு தெரியாம புலம்பி போயிருக்காங்க. இதுல வந்து பேசாம நம்ம ஆட்சியை விட்டே போயிடலாம், 75 வயசு முடிஞ்ச உடனே பேசாம நம்ம ஆட்சியை விட்டே போயிடலாம், நமக்கு இவங்க பண்ற வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வெறுப்பேத்துறதுக்காகவே இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்குது RSS அப்படின்ற மாதிரிலாம் நரேந்திராவும் புலம்பிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த கூட்டத்துல குறிப்பாக நரேந்திர அமித்ஷாவின் செவிகளாக இருக்கக்கூடிய JP நட்டாவும் கலந்துக்கிறாரு அப்படின்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்க எல்லாமே பிளானிங்கா திட்டம் போட்டு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. எந்த சூழ்நிலையிலும் நரேந்திராவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இப்ப இருக்க சூழல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு விருப்பம் இல்லைனாலும் இப்பொழுது RSSும் இப்போ ராகுல் காந்தி விரித்த வலையில் விழுந்து அவர்களும் இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கிறதுனால நரேந்திராவுக்கு இது மிகப்பெரிய திருகு வழியை தான் கொடுத்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போதுதான் பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா லாலு பிரசாத் அவர்கள் வந்துட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. என்னன்னாக்கா, உன் நரேந்திர அரசு வந்துட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்ப நடத்த விடாம நாங்க விட மாட்டோம், நடத்தியே ஆகணும் நரேந்திர அரசு, அதை நடத்தாம அவங்க வந்து தப்பிக்கவே முடியாது. அப்படி முரண்டு பிடிச்சானாக்கா அவங்க காதை திருகியாவது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நடத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் வெளிப்படையாவே சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் OBC மக்களுக்கான இடஒதுக்கீடு, இந்த நெருப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பற்றி எரியுது நாடு முழுக்கமா. அந்த இதுல வந்து தப்பிக்கிறதுக்காக வேற வழியே இல்லாம இப்பொழுது அந்த நெருப்பை தொழுகின்ற வேலையை வந்துட்டு RSS செய்ய ஆரம்பிச்சிருக்குன்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. எது எப்படினாலும் சரி, இப்ப இருக்கிற சூழல்ல OBC மக்களுடைய ஆதரவு இல்லைனாக்கா பாஜகவும் சரி RSS சரி அவர்களுடைய செயல் திட்டங்களை செய்து முடிக்க முடியாது. அப்படின்றதுனால எப்படியாவது OBC மக்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த இதை வந்துட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இடஒதுக்கீட்டு முறையை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய RSS வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஜக தலைமையிட்ட தொடர்ந்து அறிவுறுத்தக்கூடிய கட்டாயத்துக்கு இப்போ வந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது காலங்கள் மாறிக்கிட்டு இருக்குது. இனியும் இவர்களுடைய ஆதிக்க ஜாதி மனப்பான்மை ரொம்ப காலத்துக்கு நிலைக்காது அப்படின்றதோட இதுக்கு மேலையும் OBC மக்களை இந்துக்களே ஒன்றுபடுங்க அப்படின்னு சொல்லி ஏமாத்த முடியாது. ஒடுக்கப்பட்ட மக்களை இந்துக்களே ஒன்றுபடுங்கன்னு சொல்லி அவர்களையும் கூப்பிட முடியாது. பழங்குடி மக்களையும் இந்துக்களே ஒன்றுபடுங்கன்னு சொல்லிட்டு அவர்களையும் கூப்பிட முடியாது. ஏன்னா பெரும்பான்மை இந்துக்களாக இருக்கக்கூடிய OBC மற்றும் ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களுக்கு வந்துட்டு விழிப்புணர்வு வந்துட்டு மிக அதிகமாக வட மாநிலங்கள்ல வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இனிமேலும் இவர்களுடைய ஹிந்துத்துவ அரசியல் இந்த மண்ணில் எடுபடாது. இப்ப இதே நிலைமையில போச்சுன்னா தங்களுடைய ஹிந்துத்துவ அரசியல் காணாம போயிடும். அதனால பாத்தீங்கன்னாக்கா இவர்களுடைய அகண்ட பாரதம் அது அமையறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த அகண்ட பாரதம் வந்துட்டு அமையறதுக்கு வாய்ப்பே இல்லைனாலும் அந்த கனவுல வந்துட்டு கலையாம பார்த்துக்க வேண்டிய சூழல்ல அவர்கள் இருந்து கொண்டு இருப்பதனால ஏன்னா இந்த அகண்ட பாரதம், ஒரே நாடு ஒரே தேசம், ஒரே நாடு ஒரே மொழி, இதை வச்சுக்கிட்டு தான் பாஜக மற்றும் RSS உடைய பொழப்பு ஓடிட்டு இருக்குது. அந்த பொழப்புல வந்து எப்படி நம்மளுடைய சீமானுடைய பொழப்பு வந்துட்டு தனி ஈழம் தமிழ் தேசியம் இதை வச்சுக்கிட்டு பொழப்பு ஓடிட்டு இருக்குது, அதே போலதான் இவர்களுடைய பொழப்பு பாஜக RSS உடைய பிச்சை பொழப்பும் அகண்ட பாரதம் மற்றும் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுட்டு போயிட்டு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா இவர்களுடைய அந்த பிச்சை பொழப்புக்கு மண்ணு விழுவாம பார்த்துக்க வேண்டிய சூழல்ல தான் இப்ப RSS இருக்கிறதுனால வேற வழியே இல்லாம இப்ப வந்துட்டு OBC இந்துக்களுக்கு வந்துட்டு உரிமை கிடைக்கணும்னு இவர்கள் வந்துட்டு கேட்கல. ஆனாலும் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களுடைய கோரிக்கைக்கு இன்னைக்கு அவர்கள் அடிபணிந்திருக்காங்க அப்படின்றது ராகுல் காந்தி அவர்களுடைய அரசியலுக்கும் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் வைத்திருக்கின்ற அரசியலுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகவே பார்க்க முடியுது. எது எப்படினாலும் சரி, இனிமேலாவது நரேந்திர அரசு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கான வேலைகளை முன்னெடுப்பாங்களோ அப்படின்றது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.